அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நம்ம வாழ்க்கையில் நம்ம இறைவன்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப கடினமானதெல்லாம் இருக்காது. நம்ம அதிகமாக அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டி நிற்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஆயுளோட ஆரோக்கியத்தோட எந்த விதமான நோய் நொடியும் அண்டாமல் அவங்க நல்லா இருக்கணும். அதே போல் நமக்கு கடன் பிரச்சனை இருந்துட இருந்துடவே கூடாது. வீ நம்ம அதே போல் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு பற்றாக்குறையும் நமக்கு வந்துடக்கூடாது. நம்ம யார்கிட்டையும் கையேந்தி நின்றுடக்கூடாது. நம்ம கௌரவமாக நம்ம மான மரியாதையோடு வாழணும். இப்படி தான் எல்லா அதிகமான மக்கள் இதை மட்டும்தான் வேண்டி நிற்பாங்க. வேறு எதுவும் அவங்க கேட்க போகிறதில்ல. அதே போல் அவங்க பிள்ளைங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். அவங்க படிப்பு, வேலை, கல்யாணம் இப்படி எதுலேயுமே எந்த விதமான ஒரு தங்குதடையும் வந்துடக்கூடாது. அதே போல் அவங்களும் நல்லா இருக்கணும். நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும். அப்படி தான் ஒவ்வொருத்தங்களும் வேண்டி நிற்பாங்க. ஆனால் என்னவோ தெரியலை, நம்ம வேண்ட வேண்ட நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை அந்த கடவுள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். அந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கிறதுலேயே நம்ம வாழ்க்கையும் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. இதுதாங்க வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருந்துருது. எல்லாருக்கும் எல்லா விதமான பிரச்சனையும் ஏதோ ஒரு வகையில் இருக்குது. பணக்காரவங்களுக்கும் பிரச்சனை, ஏழைங்களுக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கஷ்டத்தை அந்த கடவுள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். அப்படி இந்த கஷ்டத்துலேருந்து விடுபட அதற்கான நிறைய சித்தர்கள் அருளிய மந்திரங்கள் நிறைய இருக்குது. எல்லாமே ஆன்மீகம் சார்ந்த இறை வழிபாட்டுக்கான மந்திரங்கள் தான். இதை நம்ம ஒரு விடாமுயற்சியோட தொடர்ந்து நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்மளை விட்டு போயிடும். இதில் எல்லாருக்குமா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை. இந்த கடன் இல்லாத ஒரு மனிதனை நம்மளால் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் கடன்கிறது இருக்குது. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தாற் போல் அவங்கவுங்க அந்த கடனை வச்சுருப்பாங்க. அந்த கடன்லேருந்து விடுபடணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் உள்ள ஒரு போராட்டமாகவே இருக்குது. அதுக்கு முருகப்பெருமானை நோக்கி அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி பாடலை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து அந்த மந்திரத்தை, இந்த பாடலை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுடைய கடன் தீர்றதுக்கான ஒரு வழியை murugan ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இதை வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலையில் முருகப்பெருமானுக்கு முன்பு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் உட்காந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக நீங்கள் இந்த பாடலை நீங்கள் பாடலாம். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் பாடலாம். இதை நான் சொல்லும் போதே பார்த்திங்கன்னா பல்லி சத்தம் போடுது. இப்படி நம்ம ஏதாவது ஒன்று சொல்லும்போது பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அது வந்து அந்த தெய்வமே சொன்னதாக தான் சொல்லுவாங்க. அதே போல் ஒரு முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பாடலை தொடர்ந்து பாடலாங்க. இதே போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த மந்திரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அந்த கந்தர் அனுபூதி பாடலில் கடன் தீர்க்கும் பாடலை நம்ம பார்க்கலாம்.
வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோக்கியவா அடியந்தம் இலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. இவ்வளவுதாங்க இந்த பாடலை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லிக்கிட்டே இருங்க. குறைஞ்சது ஒரு ஆறு முறை அல்லது ஒரு இருபத்தி ஏழு முறை, ஒரு நூற்றி எட்டு முறை உங்களால் சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுடைய கடனை கரைக்கிறதுக்கான ஒரு வழியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக சொல்லும்போது தான் அந்த மந்திரத்துக்கான சக்தியே உங்களுக்கு கிடைக்கும். அதை மட்டும் நீங்கள் எப்போவும் ஆத்மார்த்தமாக சொல்லுங்கள். என்னடா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஒன்றுமே தெரியலையே அப்படிங்கிற எந்த விதமான ஒரு அலுப்பும் உங்கள் மனசில் வந்துடவே கூடாது. முழு நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். யாரும் எதுவும் கவலைப்படாதீங்க. எல்லாம் ஒரு நாள் மாறும். நிச்சயமாக எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு சந்தோஷத்தை அந்த கடவுள் கொடுப்பாரு. அதற்கான வழியும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம தான் பொறுமையோட நம்மளுடைய கர்மாக்களை கழிக்கணும். வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கான கஷ்டங்கள் வருது அப்படின்னா அது நம்ம செய்த கர்மாக்கள். இந்த ஜென்மத்தில் நம்ம செய்யலைன்னா கூட போன ஜென்மத்தில் ஏதாவது நம்ம செஞ்சதோ ஏதோ ஒரு முன்னோர்கள் செஞ்சதோ நம்ம கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டே தான் வருவோம். இது நம்ம காலப்போக்கில் தெய்வத்தோட வழிபாடு, அந்த இறை வழிபாடு செய்ய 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 நம்மளுடைய கர்மாக்கள் கழியும். நமக்கான ஒரு நல்ல காலம் நமக்கு பிறக்குங்க. நம்ம பிள்ளைங்கனாலும் நல்லா இருப்பாங்க. அதனால் ஒரு முழு நம்பிக்கையோடு அந்த இறை வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். நன்றி.